இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிற வசனம் ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற்பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்து இருக்கிறார். பிதாவை விசுவாசித்து குமாரன் இயேசு நமக்காய் சிலுவையில மரித்து நம் பாவங்களை சுமந்து உயிரோடு கூட எழுந்தார் என்று சத்தியத்தை விசுவாசிக்கிற நம்ம எல்லாரும் ஆண்டவரால் முன்குறிக்கப்பட்டவர்கள். முன்குறித்த நம்ம எல்லாருக்குமே ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான ஊழியங்களை வைத்திருக்கிறார். சிலருக்கு சுவிசேஷ ஊழியம், பிரசங்கிக்கிற ஊழியம், போதிக்கிற ஊழியம், ஜெபிக்கிற ஊழியம், தீர்க்க தரிசன ஊழியம் என்று ஒவ்வொரு தனி நபர்களும் தனிப்பட்ட ஊழியத்தை கொடுத்திருந்தாலும் நம்ம எல்லாருக்கும் பொதுவான அழைப்பும் முன்குறிப்பும் இயேசு கிறிஸ்துவை போல அவருடைய சாயலுக்குப்பாய் மாறுவதற்காக தான் நம்ம எல்லாரையும் கர்த்தர் அழைத்திருக்கிறார். ஆண்டவரை போல இயேசு கிறிஸ்துவை போல பிறரோட உபத்திரவத்துல அவர்களுக்காய் ஜெபிக்கணும். இயேசு கிறிஸ்துவை போல தாழ்மை உள்ளவர்களாய் இருக்கணும். இயேசு கிறிஸ்துவை போல நம்ம எல்லாரையும் மன்னிக்கணும். எல்லாரையும் நேசிக்கிற இருதயம் நமக்கு இருக்கணும். இயேசு கிறிஸ்துவை போல பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்ற தாகத்தோடு கூட இருக்கணும். இயேசு கிறிஸ்துவை போல உபத்திரவம் எத்தனை நெருக்கங்கள் வந்தாலும் பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றி முடிக்கணும். இப்படிப்பட்ட குணாதிசயங்களுக்காக தான், இப்படி மாறுவதற்காக தான் ஆண்டவர் நம்மை முன்குறித்திருக்கிறார். ஆமென்.